Chengalpattu காவல் நிலையத்தில் பெண் காவலராக இருக்கும் இலக்கியாவிற்கு காவல் ஆய்வாளர் இளங்கோவன் தலைமையில் சக காவலர்களால் சீமந்த விழா நடத்தப்பட்டிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த கொண்டியாம்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்த சிறு விவசாயியின் மகள் தான் இலக்கியா. இவங்க செங்கல்பட்டுல பெண் காவலரா இருக்காங்க. இவரது கணவர் ராசு அதே ஊரில் உள்ள தனியார் அரிசி ஆலையில் கணக்காளரா வேலை பார்க்கிறாரு. குடும்ப சூழ்நிலை காரணமாக சீமந்தம் நடத்த முடியாத நிலை இலக்கியாவின் குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கு. இது குறித்து சக பெண் காவலர் மூலம் காவல் ஆய்வாளர் இளங்கோவனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக இலக்கியாவிற்கு சீமந்தம் நடத்த முடிவு செய்து அனைவரும் ஆலோசித்து ஆளுக்கு ஒரு செலவை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. பின்னர் தங்களது சொந்த செலவில் தனியார் திருமண மண்டபத்தில் இலக்கியாவிற்கு சீமந்தம் பண்ணியிருக்காங்க. தன் குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரியைப் போல எண்ணி ஒவ்வொருவரும் ஆத்மார்த்தமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இலக்கியாவை வாழ்த்திருக்காங்க. ஒன்பது மாத கர்ப்பிணியான இலக்கியாவின் சீமந்த விழாவை சீர்வரிசை பொருட்களுடன் ஒன்பது விதமான அறுசுவை உணவுகளும் வைக்கப்பட்டிருக்கு. இலக்கியா அக மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் வடிச்சிருக்காங்க. பொதுவாக ஆண் காவல் அதிகாரிகள் பெண் காவல் அதிகாரிகளை தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பதாக பொதுமக்கள் மத்தியில் ஒரு தவறான கருத்து இருக்கும் பட்சத்தில் இப்படி சீமந்த நிகழ்ச்சியை நடத்தி சகோதரத்துவத்தை காட்டியதை காவல் உயர் அதிகாரிகள் வெகுவாக பாராட்டியிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.